தூத்துக்குடி திருச்செந்தூர் சாலையில் பறக்கும் படை அதிகாரிகள் வாகன சோதனையில் கணக்கில் வராத ரூபாய் எண்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது பணம் பறிமுதல் செய்யப்பட்டு தாசில்தாரிடம் ஒப்படைக்கப்பட்டது. தமிழகத்தில் ஒரே கட்டமாக ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ளது. இதற்காக தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமல்படுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். தூத்துக்குடி திருச்செந்தூர் சாலையில் பொட்டல்காடு விலக்கு அருகே தேர்தல் அதிகாரி பொன்மாரி தலைமையில் அதிகாரிகள் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது ஒரு காரில் சோதனை செய்த போது காரில் பணம் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. காரின் உரிமையாளர் தரணீஸ்வரனிடம் போலீசார் விசாரணை நடத்திய போது உப்பள தொழிலாளர்களுக்கு சம்பளம் போடுவதற்காக கொண்டு செல்லப்படுவதாக தெரிவித்துள்ளார். ஆனால் பணத்திற்கான ஆவணங்கள் முறையாக இல்லாததால் அந்த பணத்தை தேர்தல் அதிகாரிகள் பறிமுதல் செய்து தூத்துக்குடி தாசில்தார் பிரபாகரிடம் சுமார் எண்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாயை ஒப்படைத்தனர்.
என்னை பிரிக்கும் அளவோ அணைப்பதாக.
சேர்ந்து வாங்க சார்.
வாங்க, ஓகே, வாங்க, உள்ள வாங்க, சும்மா தைரியமா. ம்.